அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். விண்ணையும் மண்ணையும் படைத்து அதை பரிபாலித்து வரும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எம் மார்க்கத்தின் மணிக்குடமான எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துஆ செய்தவளாக எனது உரையை ஆரம்பிக்கிறேன். கடந்த பகுதியில கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நேர்மையை பார்த்து அவங்களுடைய பொருட்கள் எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கொடுத்து வணிகம் செஞ்சுட்டு வர சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரும் லாபத்தோட மக்காவுக்கு திரும்பி வராங்க. இந்த பகுதியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் எப்படி திருமணம் நடந்துச்சு அப்படிங்கிறது தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய லாபத்தோட மக்காவுக்கு திரும்பி வராங்க. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஆச்சரியப்படுறாங்க. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவங்க பொருட்கள்ல இப்படி ஒரு லாபத்தை அவங்க பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு லாபத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட போன மைசரா அந்த பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ்ந்து சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பொறுமைக்கும், அவங்களுடைய வீரத்திற்கும், அவங்களுடைய நேர்மைக்கும், அவங்களுடைய அறிவிற்கும், அவங்களுடைய திறமைக்கும், அவங்களுடைய பண்புக்கும், அவங்களுடைய நற்குணத்துக்கும் இந்த உலகத்துல நிகரானவர் யாருமே இல்ல அப்படின்னு மைசரா சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்களுடைய அந்த பயணத்துல என்ன என்ன நிகழ்வெல்லாம் நடந்துச்சோ எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட சொல்றாங்க. கணவரை இழந்த கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவை பல குறைஷி தலைவர்கள் மனம் முடிக்க ஆசைப்பட்டாங்க. ஆனா அவங்க எல்லாத்தையும் மறுத்துட்டு தனக்கு ஏற்ற கணவர் எம்பெருமான் நாயகம் முஸ்தபா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா முடிவு செஞ்சாங்க. அவங்களோட எண்ணத்தை அவங்களோட தோழியான நபிசா பின்த் முனப்பிஹ் அவங்க கிட்ட போயிட்டு சொல்றாங்க. நபிசாவும் என்ன செய்யறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போயிட்டு பேசுறாங்க. நபிசா பேச பேச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனசுல கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வணக்கமும் அவங்களுடைய நற்குணமும், ஏழைகள் கிட்ட எப்படி நடந்துப்பாங்க, சின்ன பிள்ளைங்க கிட்ட எப்படி நடந்துப்பாங்க, அவங்களுடைய கொடைத்தன்மை எப்படி இருக்குது, அவங்களுடைய இரக்க குணம் எப்படி இருக்குது, இது எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கண் முன்னாடி வந்து வந்து மறைஞ்சு போச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெரிய தந்தை கிட்ட ஆலோசனை செய்து சரி அப்படிங்கிற அந்த முடிவை சொல்றாங்க.
வரலாற்றின் பொன்னேட்டில் பொறிக்கத்தக்க இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு நபிசா வேகமா கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மாளிகையை நோக்கி போறாங்க. அந்த விஷயத்த சொன்னோன்னே கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை பத்தி அவங்களுடைய தந்தையின் சகோதரர்கள் கிட்ட சொல்றாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய தந்தையின் சகோதரர் கிட்ட பேசி திருமணத்திற்கு முடிவு செய்யறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாமிலிருந்து வந்த அந்த 3 மாசத்துக்கு அப்புறம் இவங்களுடைய திருமணம் நடக்குது. அந்த திருமணத்துல ஹாஷிம் கிளையிலும் முலர் கோத்திரத்தை சார்ந்த தலைவர்கள் வந்து கலந்துகிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 பெண் வாலிப ஒட்டகங்களை மஹரா கொடுத்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் நடக்கும்போது கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வயசோ 40, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வயசோ 25 தான். கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிலும் சரி, செல்வத்திலும் சரி, குடும்பத்திலும் எல்லாத்திலும் மிக சிறந்த ஒரு பெண்மணியா தான் இருந்தாங்க. திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய எல்லா சொத்துக்களையும் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலடியில கொண்டு வந்து போட்டாங்க. போட்டுட்டு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யார் உங்ககிட்ட வேணும் அப்படின்னு வந்து கேட்டாலும் உங்களுக்கு எவ்வளவு வேணுமானாலும் நீங்க இதை பொருள்ல இருந்து கொடுங்க அப்படிங்கிற அந்த உரிமைய, அந்த பொருட்களின் மேல அந்த உரிமைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தராங்க கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா. கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முதல் மனைவியாவும் இருக்காங்க. கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத் ஆகிற வரைக்கும் வேற எந்த பெண்மணிகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செஞ்சுக்கவே இல்லை. கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத் ஆனதுக்கு அப்புறம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு திருமணத்தையே செஞ்சுக்கிட்டாங்க. தன்னுடைய கணவருக்கு ஊழியம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஜெயித் அப்படிங்கிற 8 வயது அடிமையை வந்து விலைக்கு வாங்கிட்டு வராங்க கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா. விலைக்கு வாங்கிட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைச்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கைக்கு வந்த உடனே அந்த ஜெயித் அப்படிங்கிற 8 வயது சிறுவனை விடுவிச்சிடுறாங்க. விடுவிச்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு என் கூட இருக்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுடைய தாய் தந்தையர் கூட இருக்கணுமா, நீங்க அவங்க கூட போயிட்டு இருக்கலாம், என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிது கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க. ஜெயிதுடைய மனசில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அன்பும் பண்பும் எல்லாம் ஆழமா போயிட்டு பதிஞ்சதுனால ஜெயிது சொல்றாங்க, இல்லை யா ரசூலல்லாஹ், நான் உங்க கூடவே இருக்கிறேன், உங்களுக்கு ஊழியம் செய்யறதை விட வேற பாக்கியம் எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிது சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியா, சரி நீங்க இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க.
தன்னுடைய அந்த அடிமை, அதாவது ஜெயித வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிமிஷத்துல இருந்து என்னவா பார்த்தாங்க அப்படின்னா தன்னுடைய மகனா தான் பார்த்தாங்க. அந்த அந்த இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல எல்லாரும் அவங்களுடைய அடிமையை என்னுடைய அடிமை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்பவே வெறுத்து ஜெயிதை எப்படி தெரியுமா கூப்பிட்டாங்க, என்னுடைய மகனே அப்படின்னு சொல்லிதான் ஜெயித வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பாங்க. சுப்ஹானல்லாஹ், இந்த அளவுக்கு அவங்களுடைய நற்குணம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம எல்லாருமே உணரணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இப்ராஹிம் அப்படிங்கிற அந்த பிள்ளையை தவிர மத்த எல்லா பிள்ளைகளும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு பிறந்தவங்க தான். அதுல முதல் குழந்தை காசிம். இவங்கள வச்சுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அபுல் காசிம் அப்படிங்கிற அந்த புனை பெயரும் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஜைனப், ருக்கையா, உம்மு குல்சும், ஃபாத்திமா, அப்துல்லாஹ் இப்படிங்கிற அந்த பிள்ளைங்க பிறந்தாங்க. அப்துல்லாஹுக்கு தொய்யிப், தாஹிர் அப்படிங்கிற வேறு பெயர்களும் இருக்கு. ஆண் பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளே வந்து வஃபாத் ஆயிட்டாங்க. ஆனா பெண் பிள்ளைகள் இஸ்லாம் வர வரைக்கும் இருந்து அவங்க இஸ்லாத்தையும் ஏற்று ஹிஜ்ரத்தும் செஞ்சாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள தவிர்த்து மற்ற 3 பெண் பிள்ளைகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலே வஃபாத் ஆயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகி 6 மாதம் கழித்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத் ஆகுறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை போன்ற நற்குணம் இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.